சாத்துக்குடியை சைஸுக்கு ஏற்ற மாதிரி தரம் பிரிக்கிறதுக்கு சூப்பரான மிஷினுங்க. இந்த மிஷினில் வந்து சாத்துக்குடி மொத்தமாக கொட்டி விட்டா போதும், அது உருண்டு உருண்டு போயிட்டு அதோட சைஸ்க்கு ஏற்ற ஹோல்ஸில் கீழே விழுந்து தனியாக போய் கிரேட் ஆகிக்குங்க. சூப்பராக இருக்குல்ல. நம்ம ஊர்லலாம் வாழைத்தாரை கட் பண்ணி கஷ்டப்பட்டு தலையில் தூக்கி சுமந்துட்டு வருவாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கன்னா எவ்வளோ பிரமாதமாக ஒரு ரோப் கார் மாதிரி ரெடி பண்ணி எவ்வளோ அழகாக வாழைத்தாரெல்லாம் கட்டி தொங்க விட்டு எவ்வளோ அழகாக கொண்டு போகிறாங்கன்ட்டு சூப்பரான ஐடியாங்க. வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக கோதுமைக்கு நடுவில் இன்டர் கிராப் பண்ணுறாங்கன்ட்டு, அதுவும் ஆட்டோமேட்டிக்காக நடவு பண்ணுற மிஷினை பயன்படுத்தி உட்காந்தபடி எவ்வளோ சூப்பராக பிளான் பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்களேன். வேற லெவல் இல்லைங்க. செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சதுக்கு சூப்பரான ஐடியாங்க. ஃபஸ்ட்டு வாய்க்கால் ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பாருங்க ஒரு டப்பா வச்சு அழகாக மொண்டு ஊத்துறாருன்ட்டு வேற லெவல் ஐடியாங்க. இந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக தர்பூசணி கொடியிலேருந்து தர்பூசணி தனியாகவும் தர்பூசணி கொடி தனியாகவும் பிரித்து எடுக்கிறாங்கன்ட்டு. இதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக வந்து தர்பூசணி கலெக்ட் பண்ணிக்கலாங்க. சூப்பராக இருக்குல்லங்க இந்த மிஷின். நம்ம ஊர்லலாம் ஆளுங்களை வச்சு மேனுவலில் தான் களை எடுத்துகிட்டு இருப்போம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக ரோபோட்டிக் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக களை எடுக்கிறாங்கன்ட்டு. டெக்னாலஜி எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டே இருக்குன்னு பாருங்க. அடாடா எவ்வளோ பிரமாதமாக பைக்கோட பேக் டயரை வந்து மாடிஃபை பண்ணி அதிலே வந்து கல்டிவேட்டர் அட்டாச் பண்ணி எவ்வளோ அழகாக வந்து நிலத்தை உழுகிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்களாங்க. வேற லெவல் இன்னோவேட்டிவ் ஐடியாங்க இது. கரும்பை ஃபுல்லாக நடவு பண்ணதுக்கப்புறம் இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக மல்ச்சிங் சீட்டு போட்டுட்டு சேம் டைமில் மண் அணைச்சிட்டே வராங்கன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்லங்க. வயலுக்கு தண்ணி பாய்ச்சதுக்கப்புறம் ஓசை வந்து மடிச்சு வைக்கும்போது சரியாக வந்து மடிக்க முடியாதுங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாக வந்து மடிச்சுட்டே போகிறாங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்ல. கேஜெட்டோட பேர் ஃப்ரூனிங் சீர்ஸுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக திராட்சை கொடிகள் எக்ஸ்ட்ரா வளர்ந்துக்கூடிய சைட் பிரான்ச்சஸ்லாம் எவ்வளோ அழகாக ரிமூவ் பண்ணிட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். வீட்டு தோட்டங்களில் இந்த மாதிரி லைட்டை மட்டும் வாங்கி ஃபிட் பண்ணிட்டா போதுங்க. நைட் டைமில் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஃபீல்டை விசிட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து வாட்டர் ப்ரூஃபுங்க, தண்ணி போட்டால் ஒன்றும் செய்யாது. சூப்பராக இருக்குல்ல. நம்ம ஊரெல்லாம் மண்ணை ஸ்ப்ரெட் பண்ணி விடுறதுக்கு மண்வெட்டி தாங்க பயன்படுத்திட்டு இருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுறாங்கன்ட்டு. இது லைட்டாக பார்க்கறதுக்கு ஜேசிபி வச்சு ஒர்க் பண்ணுற மாதிரி தாங்க ஃபீல் கொடுக்குது. சூப்பராக இருக்குல்ல. வாய்க்காலில் போகிற தண்ணியை வயலுக்கு திருப்பி விடுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக பெண்டான கம்பியை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக மாற்றி விடுறாங்கன்னு பாருங்களேன். சூப்பரான வாட்டர் இரிகேஷன் டெக்னிக்ங்க. வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக வாட்டர் கேனை மூணு குச்சிங்களை கூட வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு எவ்வளோ சூப்பராக அதை கொண்டு போயிட்டு செடிங்கிட்ட வச்சு கீழே மட்டும் ஹோல்ஸ் போட்டு விட்டுறாங்க வாட்டர் கேனில். அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ட்ரிப் இரிகேஷன் மாதிரி சொட்டு சொட்டாக தண்ணி பாயுதுன்ட்டு சூப்பரான ஐடியாங்க. மருந்தை சாயில் ட்ரின்ச்சிங் பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க. இந்த மிஷினில் நம்ம மருந்தை மட்டும் கலக்கி ஊற்றிட்டா போதுங்க. அதுக்கப்புறம் கொண்டு போயிட்டு செடிகளுடைய வேர்கிட்ட குத்துறது மூலமாக ஈஸியாக வந்து சாயில் ட்ரின்ச்சிங் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல. நீ வரும் ஃபியூச்சரில் கூலியாளர்களுக்கு வேலையெல்லாம் போயிடும் போலங்க. டெக்னாலஜி எந்த அளவு டெவலப் ஆகிட்டு இருக்குன்னு பாருங்க. ஆட்டோமேட்டிக் பிளான்டிங் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதம் நடவு பண்ணிட்டே போகிறாங்க பாருங்க செடிங்களை. அடாடா எவ்வளோ பிரமாதமாக ஃபேக்ட்ரியை உக்காந்தபடியே நடவு பண்ணிட்டு சேம் டைமில் மண்ணை அணைச்சிட்டு கூடவே தண்ணியை பாய்ச்சிட்டே வராங்கன்னு பாருங்களேன். வேற லெவலுங்க. நிலத்தை உழுகிறதுக்கு எப்படிலாம் கலப்பை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பாருங்களாங்க. ரெண்டு பக்கத்துல இருந்து நிலத்தை உழுது மண் அள்ளி எவ்வளோ அழகா சென்டரில் குச்சிட்டே வருதுன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்லங்க பார்க்கறதுக்கு. வீடியோவில் பாருங்க இவங்க எவ்வளோ பிரமாதமாக இந்த டூலை பயன்படுத்தி சக்கரவள்ளி கிழங்கு கொடியெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு மண்ணு கடியிலிருந்து எவ்வளோ அழகாக வந்து சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். அது எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. மிஷினோட பேர் உட் சிப்பருங்க. இதை பயன்படுத்தி நம்ம தோட்டத்தில் கீழே வந்துருக்கக்கூடிய தென்னை மட்டைங்களும் சரி, இல்லை மரக்கட்டைங்களும் சரி, ஈஸியாக வந்து துண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ அழகாக கட் பண்ணி போடுதுன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்லங்க இந்த மிஷின். வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக இந்த பவர் டில்லர் மிஷினை பயன்படுத்தி நிலத்தை உழுதுகிட்டே வராங்கன்ட்டு. டிராக்டர்லாம் தேவைப்படாது போலங்க. எவ்வளோ அழகாக கையிலே ஆப்ரேட் பண்ணி சூப்பராக நிலத்தை உழுகுறாங்கன்னு பாருங்களேன். வேறு லெவலில் தான். இந்த மிஷினோட பேர் செயின் ட்ரன்ச்சிங் மிஷினுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ ஆழமாக பள்ளம் எடுத்துகிட்டே போகிறாங்கன்னு பாருங்களேங்க. நம்ம தோட்டத்துக்கு தேவையான இரிகேஷன் பைப்லாம் போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க அந்த மிஷின். சூப்பராக இருக்குல்ல. வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக சீடிங் மிஷினை கையிலே வச்சுக்கிட்டு டிராக்டரில் உட்காந்தபடியே ஒரே டைம்ல நாலு ரூபாய்க்கும் மக்காச்சோள விதை நடவு பண்ணிட்டே வராங்கன்ட்டு. சூப்பரான ஐடியாங்க இது. இந்த வீடியோவில் பாருங்க எவ்வளோ பிரமாதமாக சட்டிகளை பயன்படுத்தி சூப்பராக பாத்தி போட்டே வராங்கன்ட்டு. வேற லெவலில் இருக்குல்லங்க. இல்லை அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இந்த மிஷினோட பேர் பேடி கட்டர் மிஷினுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக அறுவடை பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்க. ஒரு சில இடங்கள்ல நெல் அறுவடை பண்ண மிஷின் வந்து கொண்டு போக முடியாது. அந்த மாதிரி டைமில் இந்த மிஷின் இருக்கும்போது நம்ம சுலபமாக அறுவடை பண்ணிக்கலாம். சோளத்தை உடைக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக ஒரு மரக்கட்டையில் கம்பியில் பெண்ட் பண்ணி இன்சர்ட் பண்ணிட்டு அது மூலமாக எவ்வளோ சூப்பராக வந்து உடைக்கிறாங்கன்னு பாருங்களேன். வேற லெவலுங்க. இந்த வீடியோவில் பாருங்க எவ்வளோ பிரமாதமாக அண்ணாச்சி பையங்களை கையிலே அறுவடை பண்ணி பின்னாடி இருக்கிற கூடையில் திரும்பி பார்க்காமலே எவ்வளோ சூப்பராக கரெக்டாக போடுறாங்கன்னு பாருங்களேன். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ அழகாக கொண்டு போனால் குவிக்கிறாங்கன்னு பாருங்கள். வேற லெவலில். ட்ரோனை பயன்படுத்தி மருந்து அடித்து நம்ம பார்த்துருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக மலை ஏரியாக்கள்லாம் உர மூட்டைகளை கீழேருந்து மேலே கொண்டு போகிறதுக்கெல்லாம் ட்ரோனை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக கொண்டு போகிறாங்கன்ட்டு. டெக்னாலஜி எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டே இருக்குன்னு பாருங்கள். வீடியோவில் பாருங்கள் இந்த கலப்பையை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக பீட்ரூட்டுகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அதுக்கு இடையில இருக்கக்கூடிய மண்ணை மட்டும் எவ்வளோ கலரி விட்டு போகிறாங்கன்னு பாருங்களேன். வெளிநாட்டுலாம் எப்படி தான் இப்போலாம் கண்டுபிடிக்கிறானே தெரிலங்க. நம்ம ஊரில் தாங்க செடிகள் நடவு பண்ணுறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்கள் டெக்னாலஜி எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருச்சுன்ட்டு. எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினில் உட்காந்தபடி சீலிங் ட்ரைலேருந்து செடிகளை எடுத்து நடு வைக்க மாட்டாங்க செய்கிறாங்க. எவ்வளோ சூப்பராக நடுவாயிட்டே வருதுன்னு பாருங்க. காஃபியை நார்மலாக ஹார்வெஸ்ட் பண்ணால் ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டு எவ்வளோ சூப்பராக இந்த வீடியோவில் பாருங்களேன் இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்கன்ட்டு. சூப்பரான டெக்னிக் அது. நம்ம வீடு தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் தண்ணி பாய்ச்சறதுக்கு சூப்பரான கேஜெட்டுங்க இது. கேஜெட்டை மட்டும் நம்ம தோட்டத்தில் வச்சுட்டு தண்ணி மட்டும் பாய்ச்சினா போதுங்க. எப்படி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல. வெளிநாட்டுலாம் பாருங்களாங்க எவ்வளோ பிரமாதமாக வயலில் வரக்கூடிய களைகளை வீடர் மிஷின் மூலமாக எலக்ட்ரிசிட்டியை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக சுட்டு பொசுக்கிட்டே போகிறாங்கன்ட்டு. சூப்பராக இருக்குல்லங்க. பந்தல் விவசாயம் செய்கிறவங்களுக்குலாம் மருந்து அடிக்கிறதுக்கு சூப்பரான மிஷினுங்க. எவ்வளோ பிரமாதமாக பேரலில் மொத்த மருந்தும் கலக்கிட்டு அதில் இந்த மிஷின் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ அழகாக மருந்து அடிச்சுட்டே வராங்கன்னு பாருங்களேன். அடேங்கப்பா, இந்த வீடியோவில் பாருங்களேன் இவர் எவ்வளோ பிரமாதமாக சைக்கிளை மாடிஃபை பண்ணி அதிலே கலப்பை அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பர் நிலத்தை உழுகிறதுக்கு பயன்படுத்துறாருன்ட்டு. வேற லெவல் ஐடியாங்க.